ஆதியே துணை.
மெய்வழிச்சாலையிலிருந்து வந்திருக்கும் மெய்வழி பிரகலாபானந்தரின் குமாரரும் பெங்களூரு மெய்வழி வேதம் ஓதும் பாடசாலையின் பொறுப்பாளருமாகிய சாலை சக்கரபாணி அவர்கள் முத்திப்பேருரை ஆற்றுவார்கள்.
எங்குமே மக்கள் யார்க்கும் இடர்களைந்தோங்க வேண்டி திங்கள் வந்திறைஞ்சும் தெய்வ தேடு கூடகத்தை பாட அங்கமோ வங்கம் தீண்டா அரும்பொருளும் உயரும் செல்வம் தங்கியே குலமேன் பாடாம் தான் சிரஞ்சீவி யோரே. மெய்வழி சபையிலிருந்து வந்திருக்கும் அனந்தாதி தேவர்களுக்கும் அனந்தர்களுடைய சந்ததியருக்கும் இன்று நிர்வாகத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் நிர்வாகர்களுக்கும் மற்றும் வேதம் ஓதும் பாடசாலைகளிலிருந்து வந்திருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இந்த பாவூர் சத்திரம் தென்காசி மாவட்டமா, இந்த தென்காசி மாவட்டத்தில் இந்த பாவூர் சத்திரத்தில் இன்னைக்கு இந்த சபையை யதார்த்த நன்மனத்தர் எல்லாருடைய உதவியோடு நீங்க இந்த சபையை இன்னைக்கு ஏற்படுத்தி எங்களெல்லாம் வரவழைச்சு கர்த்தாதி கர்த்தர் பிரம்மோதிய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் இந்த உலகமே யமன் வந்து என் கை அடக்கம் சொன்னா தெய்வம் வந்து அந்த யமன் என் கை அடக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ திருச்செயல்களையும் அவர்களுடைய பாடையும் இவ்வளவு நேரம் எல்லாரும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா மனிதர்களையும் ஒவ்வொரு விதமான அறிவை தெய்வம் கொடுத்திருக்காங்க. ஒரே மாதிரி இது வரைக்கும் பேசணும் யாரும் பேசல. ஒவ்வொரு ஜீவன்ல ஒரு விதமா குடியேறி ஒவ்வொரு விதமா இப்ப முத்தி பேர் ஆட்டிருக்காங்க. அதனால இந்த தெய்வத்தை நினைச்சு ஒரு குறுகிய டைம் தான் கொடுத்துருக்காங்க. என்னுடைய முத்திப்பேரை தொடரேன். லாஸ்ட் டைம் நான் பாவூர் சத்திரம் வந்திருந்தேன். இந்த ஐயப்பன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, உங்க பொறுப்பாளர்?
சாலை ஐயப்பன்.
ஆமா, சாலை ஐயப்பன், சாலை ஐயப்பன். அவர் வந்து அடிக்கடி எங்க சபையில சொல்லுவாரு, அண்ணே நான் பாவூர் சத்திரம் போறேன் வாங்கண்ணே, பாவூர் சத்திரம் போறேன் சபைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாரு. பாவூர் சத்திரம் எங்க இருக்குதுன்னே எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து சாலை வித்தகனும் சாலை ஜாதகமணியும் இன்ஸ்பெக்ஷன் பண்ண வந்தாங்க. அப்போ மதுரைக்கு ஒரு வேலையா வரும்போது அண்ணன் சொன்னார், இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்க சபைக்கு வந்துட்டு போங்கன்னு சொல்லி நாங்க வந்தோம். குற்றாலத்தை பார்த்ததே இல்லை, தென்காசி எங்கன்னே தெரியாது, திருநெல்வேலி எங்கன்னு தெரியாது. என்னுடைய வேலை மதுரையோடு முடிச்சுக்கிட்டு அப்படியே போயிடுவேன். அப்படி இருக்கும்போது இங்க வந்து பார்த்த உடனே ஒரு பிரமிக்கிற அளவுக்கு அன்னைக்கு அந்த சபை இருந்தது. அவர் சொல்லுவாரு, சபையிலிருந்து வாங்கனே, வந்து பாருங்கண்ணே, அந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. ஏதோ தெய்வம் வந்து அவங்க மனைவிக்கு ஒரு சின்ன வியாதியை கொடுக்க போய் அவரு இங்க இந்த
பாவூர் பிரபுராஜா.
பிரபுராஜா டாக்டரை பார்க்க வந்த போன ஐயப்பன் ஃபேமிலி இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு தெய்வீக சபையை இந்த மண்டபத்தில் உட்கார வச்சிருக்க காரணம் சத்தியமா சொல்றேன், அந்த ஐயப்பன் குடும்பத்துக்கு நான் இந்த சபை மூலியமா ஒரு நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நமஸ்காரம், நமஸ்காரம்.
அதுக்கு உறுதுணையா இருக்கிற பிரபுராஜா ஃபேமிலிக்கும் அவரை சார்ந்த அந்த சபையில இருக்கிற சில முக்கியமானவங்க இரவு பகல் பாராம அந்த சபையை நடத்துறதுக்கு நீங்க எல்லாம் பாடுபடுறவங்களுக்கும் என் நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
பிரபுராஜா, சாலை சண்முகா. அண்ணே.
தெய்வ ஆசீர்வாதம் இல்லாம இன்னைக்கு இந்த சபை இங்க நடக்காது. தெய்வம் சொல்லுவாங்க, நீ என்ன நினைச்சு நீ பேச ஆரம்பிச்சனா உன் நாவல நான் இப்பண்டான்னுவாங்க. அதுபோல இன்னைக்கு இந்த சபையில தெய்வம் நம்மளோட இருந்துதான் இந்த சபையை நடத்திட்டு இருக்காங்க. அப்பா 1960ல சபையில சேர்றாரு, 62ல சலவாசியம் வந்துடுறாரு. 72 வரைக்கும் 10 வருஷம் சாலையில இருக்கேன். எனக்கு 12 வயசு. இந்த 12 வயசுல இன்னைக்கு எனக்கு 72 வயசு. இந்த 60 வயசு அனுபவத்துல தெய்வ நினைவோட தெய்வத்தை நேரா பார்த்து சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அதுல இருக்குன்னு நான் சொல்லல. தெய்வத்தோட இருந்து அந்த 12 வயசுல இருந்து நான் பார்த்த சில சின்ன சின்ன ஒரு குட்டி கதையை போலதான் சொல்லிட்டு போக நான் வந்திருக்கேன்.
அப்பா வந்து ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர். அவரால் அங்கே வேலூரில் இருக்க முடியல. எங்கள் ஊர் வந்து ஆந்திரா பார்டர் சித்தூர். எங்கள் ஊர் ஆந்திரா பார்டர் சித்தூர். நான் 3வது தெலுங்கு படிக்கிறேன். அப்போ தமிழ்நாடு வேலூர் மாவட்டமாவது. திரும்ப 3வது படிச்சவனை தூக்கி திரும்ப 1வது சேர்க்குறாங்க தமிழில். அங்கே 3 வருஷம் போயிடுச்சு. 3வது படிக்கிறேன். தெய்வம் சாலைக்கு வந்துடுறார். தெய்வம் வந்து சாலைக்கு, அப்பா வந்து சாலைக்கு வந்துடுறாரு. இங்கே வந்த பிறகு அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் இங்கே போயிடுச்சு. திரும்ப நம்ம ரங்கம்மா டீச்சரு அவங்கக்கிட்ட எங்கள் அம்மா அப்பா சொல்லி கீழே குரிசியில் திரும்ப 1வது 2வது 3வது திரும்ப படிக்கிறேன். படிப்பு அப்படின்னா என்ன? ஜீரோ. ஏஜ் 12 வயசு. பார்த்தேன், படிப்பு ஏறல, தெலுங்கு தமிழ் இப்படியே போயிடுச்சு, படிக்கிற ஏஜே போயிடுச்சு. அப்போ முதல் தீ பிடிக்குது. அப்போ தெய்வம் வந்து தீ பிடிச்சோடனே நிறைய பொருளுங்க, கிடுகு துணின்னு வந்துட்டே இருக்கும் லாரியில. அப்போ தெய்வம், நாங்கள் ஒரு 15-20 பசங்க தான் நாங்கள் படிச்சது கீழக்குறிச்சியில போய். அப்போ தெய்வம் கேட்க, எங்கடா நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஒருத்தர் கூட காணுமேன்னு கேட்குறாங்க. இல்லை தெய்வமே, எல்லாரும் வந்து கீழக்குறிச்சியில ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்றாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? இன்னையிலிருந்து சாலவாச பிள்ளைங்க யாரும் போய் படிக்க கூடாதான்னு உத்தரவு போடுறாங்க. அடி சக்கண்ணா, இந்த டீச்சர் அக்கா குட்டு போட்டு குட்டு போட்டு எங்களை இழுத்துட்டு போகும். ஃப்ரீ, இனி தெய்வ உத்தரவு, நாங்கள் ஸ்கூலுக்கு வரமாட்டேன்ட்டு ஃப்ரீயா இருக்கிறோம். அப்போ அந்த சர்வேஸ்வரன், இந்த கர்த்தாதி கர்த்தர் அந்த ஆசனத்துல இருந்து இன்னைக்கு நீங்க பார்க்குற அந்த ஆலயத்துல மணல்ல எந்த விரிப்பு இல்லாம அப்படியே உட்கார்ந்து ஆண்கள் ஒரு பக்கம், பெண்கள் ஒரு பக்கம், பிள்ளைகளை ஒரு பக்கம் உட்கார வச்சு தன் திருக்கரத்தால் அந்த மணலை அப்படி இது பண்ணிட்டு தன்னுடைய பாடத்தை ஆனா ஆவானான்னு சொல்லி கொடுத்த பாடத்துல படிச்சோன்னா நான் அந்த தெய்வ பாடசாலையில படிச்ச பிள்ளை தான் நான். எனக்கு அந்த அளவுக்கு இது இல்லை. சரி, ரைட்டு, அது ஒரு பக்கம் முடிஞ்சது. இப்படியே காலங்கள் போகும்போது அப்பா வந்து ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர். எங்கள் தாத்தா பேர் சிப்பாய் நாராயணசாமி கவுண்டரு. எங்கள் அப்பா வந்து மெய்வழி சதாசிவ கவுண்டரு. தாத்தா 3 முறை வந்து தெய்வத்தை பார்த்தாங்க, மண்டைக்கு ஏறல. நான் கட்டின பிள்ளையார் கோயில், நான் கட்டின திரௌபதி அம்மன் கோயில், நான் கட்டின ராமர் கோயிலே எனக்கு முக்தி கிடைக்கும்டா, நான் தபசு ஏறுறேன், தீ மிதிக்கிறேன், இது என்ன உன் ஆண்டவன் அப்படின்னு சொல்லி பேசுவார். ஆனால் 3 முறை தெய்வத்தை பார்த்தாரு. அப்ப நட்சத்திராந்திர மாமா சொன்னாரு, இவர் இந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஆளு தெய்வமே, இவருக்கு எவ்வளோ சொல்லி அவங்க பையன் சொல்லி கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வத்துக்கு என்னன்னா, எப்பவுமே சொல்றேன், மதுரையா இருக்கட்டும், எந்த மாவட்டத்தில் ஒரு முக்கியமான அனந்தர் வந்தாங்கன்னா அவங்கள வச்சு 4 தலை அந்த யமபதியிலிருந்து காப்பாற்றப்படுமான்னு தெய்வம் ரொம்ப இது பண்ணுவாங்க. அவங்களுடைய அந்த கருணை உள்ள இருக்கே, அதுக்கு ஈடு கட்டவே முடியாது. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஆலயத்துக்கு பின்னாடி ஒரு வாழை ஒரு கிணறு டேமேஜ் ஆகி அந்த கிணறை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே வந்து தெய்வம் 6 மணிக்கு தவத்திலிருந்து வந்த பிறகு இரவு தவம் முடிஞ்சு 8 மணி வரைக்கும் திருப்பணி நடக்கும். அந்த திருப்பணி நடக்கும்போது எல்லாருமே வாத்தியாரா இருக்கட்டும், என்ன தொழில் செஞ்சாலும் எல்லாரும் திருப்பணி செய்யணும், ஆண் பெண் எல்லாருமே திருப்பணி செய்யணும். அப்படி செய்யும் போது அப்பா வந்து வேலூர் மண் வெட்டி வச்சு மண்ணை வெட்டிக்கிட்டு இருக்காரு. டேய் இங்க வாடான்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுன்னு தெய்வமேன்றாங்க. உங்க அப்பா என்னதான்டா சொல்றான்னு கேட்கறாங்க. அந்த கருணை உள்ளம் பாருங்க, ஒரு பெரிய ஆளு சேர்ந்தாருன்னா அதனால ஒரு 10 தலை மீறுமே. இப்ப இவ்வளோ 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 பேரும் இதுல பார்த்த தெய்வத்தை பார்த்தவங்களா, அந்த வேதத்தை படிச்சு இந்த மாதிரி அனந்தரங்க சொல்லி கேட்டுதானே இவ்வளோ கூட்டம் நீங்க உட்கார்ந்துருக்கு, அது போல வருவாங்களான்னு தெய்வம் நினைச்சு கேட்கும்போது, இல்ல தெய்வமே நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நான் கட்டின கோயிலையும் நான் செய்யற பாகவதத்திலையும் நான் இருக்கிற தீமிதிலையும் எனக்கு மோட்சம் கிடைக்கணும்னு சொல்றாரு தெய்வமே அப்படின்னாரு. டேய் திருமலையில போய் பெரியம்மா கிட்ட போய் தீனி ஒரு தட்டுல கொண்டு வாங்கடான்றாங்க. எப்பவுமே வந்து அங்கத்தினர் ஆகணும், காசாயம் வாங்கணும், தலப்பா வாங்கணும், உத்தரவு கேட்டு கீழ்நாமத்துக்கு உத்தரவு கேட்கணும், அதுக்கப்புறம் தான் பிரம்மோபதேசம். பிரம்மோபதேசம் வாங்கின பிறகு அனந்தர் பட்டத்துக்கு உத்தரவு கேட்கணும். அப்ப தெய்வம் பார்ப்பாங்க, நீ ஐயரா, என் மதத்துல இந்த ஐயராவே ராயிடுவாங்க. ஏன்னா வரவங்களுக்கு தெரியல இல்ல ஐயர் இந்த மதத்துல இருக்காங்கன்னு, நீ நாயுடா, சரி மெய்வழி நாயுடா இந்த ராயிடுவாங்க. அந்த பேருக்கு தகுந்த மாதிரி தெய்வம் வந்து அந்த ஜீவனை பார்த்து அந்த பேரை அப்படியே வச்சவங்க தான் இன்னைக்கு மெய்வழியில் இருக்கிற அனந்தரங்களுடைய இது. அப்படி இருக்கும்போது திருமலையும் தாம்பலம் கொண்டு வர்றாங்க. 4 செக்ரட்டரி, சந்துரேந்திர, கலைமானந்தர், நட்சத்திரானந்தர், வரதராஜந்தர் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் வாங்கடான்னு கூப்பிடுறாங்க. போனோடனே, டேய் இந்த கலியுகத்துக்கு நான் அவதாரம் எடுத்து வந்திருக்கும் போது இந்த கலியுகத்துல இரணியனும் பிரகலாதனும் வந்திருக்கணும் இல்லையா? நான் வந்திருக்கும் போது எப்போ இரணிய பிரகலாத கதையை நீங்க படிச்சிருக்கலாம், ஆனா நான் வந்தப்ப நீங்க பார்க்கணும் இல்லடா. அதனால அந்த சிப்பாய் நாராயணசாமி கவுண்டன் இன்னையிலிருந்து இரணியன், இந்த மெய்வழி சதாசிவ கவுண்டர் இன்னையிலிருந்து பிரகலாதன்டா, எல்லாரும் சொல்லுங்கடான்றாங்க. எங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது உத்தரவு கேட்டுதான் நாம மாத்துவாங்க, தானா கூப்பிட்டு ஒரு தெய்வம் வந்து இதை சொல்றாங்கன்னும் போது எங்களுக்கெல்லாம் புல்லரிச்சு போச்சு. உடனே அப்பா ஊருக்கு போனாரு. இங்க வா, செத்த சாவு வாழ் நல்லது கெட்டது எதுவும் நான் வரமாட்டேன், இன்னையிலிருந்து நீ இரணியன், நான் வந்து பிரகலாதன், என்ன மேடு சதாசிவன் கவுண்டர்னு இந்த ஊருக்குள்ளார எவனும் கூப்பிடக்கூடாதான்னு சொல்லி மெய்வழி பிரகலாதன் ஒரு நாமத்தை கொடுக்குறாங்க. இப்படியே இருக்கும்போது படிப்பு முடிஞ்சது. எங்க தாத்தா என்ன பண்றாரு, 10 நிமிஷம் முடிச்சிடணும்னா, எங்க தாத்தா என்ன பண்றாரு, ஒரு டெலிகிராம் கொடுக்குறாரு. அப்பா நீ சம்பாதிச்ச சொத்தெல்லாம் வித்து எடுத்துட்டு போயிட்ட, என் சொத்தை உனக்கு இந்த சாலைக்கு போகும்போது நான் கொடுக்கல, உன் அண்ணன் தம்பிங்க 6 பேரும் சேர்ந்து, அவன் அண்ணன் இனிமேல் வரப்போறதில்ல அப்பா, இந்த 6 பேருக்கு இந்த பங்கு பங்கு போட்டுன்னு கேட்குறாங்க. அப்ப என்னதான் என் பெத்த அப்பாவுக்கு ஒரு புள்ள மேல ஒரு பாசம் இருக்குமா இருக்காதா? ஒரு டெலிகிராம் கொடுக்குறாரு. அப்போ வந்து இப்ப சிரமாளி அண்ணன் உடம்பு சரியில்லாம இருப்பாரு, அதுதான் போஸ்ட் ஆபீஸ். அப்போ நட்சத்திரானந்தர் தான் போஸ்ட் மாஸ்டர். அப்போ டெலிகிராம்ல உன்னுடைய பங்கை வந்து தம்பிங்கெல்லாம் பிரிக்கணும்னு கேட்கறாங்க. ஆனா என்னுடைய பையன் உன்னுடைய சொத்தை நீ எடுத்துட்டு போடான்னு சொல்லி தான் அதுல வாசகமே. அதை நட்சத்திரானந்தர் மாமா எங்க அப்பாவுக்கு சொல்றாரு. அப்ப சொல்றாரு, எங்க அப்பாவே கிடையாது அவரு, அவர் சொத்து எனக்கு எதுக்குன்னா, இந்த சாலையில எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், நான் எதுக்கு நான் ஊருக்கு போகணுன்றாரு. இல்லைன்னா ஒரு பெரியவங்க சொல்லும் போது சொத்தை ஏன் விடணும் அப்படின்றாங்க. கேட்கல. எது இருந்தாலும் நட்சத்திரானந்தர் சில முக்கியமான மேட்டரை போய் திருமாலையில தெய்வத்துக்கிட்ட சொல்லிடுவார். தெய்வமே இப்படி டெலிகிராம் வந்திருக்கு, இவருக்கு சொன்னா இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னாரு. அவனை கூப்பிடுறாங்க. அங்க போனாங்க. அம்மா அப்பா போய் ஏண்டா ஒரு அப்பன் சொத்தை போய் வேணான்னு சொல்றியே, எனக்கு அப்பனே கிடையாது தெய்வமே, அவன் இரணிய, நீங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்றாரு. இல்லடா நான் சொல்றேன், சாலையில தப்பு பண்ணவங்கள தான் தெய்வம் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்மிஸ் என்ன, சபையிலேருந்து நீக்கியிருக்காங்க. சில பேரை வந்து நீக்கினவங்களை பிரயாத்தம் பண்ணி கொடிமரத்தை 3 ரவுண்டா, ஆலயம் 3 ரவுண்டா, சாலை 3 ரவுண்டான்னு தெரியாது, தீர்த்தம் போட்டு பிராயத்தம் பண்ணி திரும்ப சேர்த்திருக்காங்க. ஆனா அப்பாவை கூப்பிட்டு நீ திரும்ப ஊருக்கு போடான்னும் போது தெய்வத்துக்கு ஒரே, எங்க அப்பாவுக்கு ஒரே, நம்ம எந்த இதுவுமே பண்ணலையே, சொத்துக்கோசரம் ஆண்டவங்க போக சொல்றாங்களே, அந்த ஊரு உலகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துட்டுமே, சாவு வாழ்வெல்லாம் நான் சொல்றேன்டா நீ போடான்றாங்க. சரின்னு போறோம், குடும்பமே போறோம். உண்மையிலே சொல்றேன், அன்னைக்கு நாங்க சாலையை விட்டு போகும்போது அந்த வேதனையெல்லாம் பரிமாறவே முடியாது. தெய்வலோகத்திலிருந்து ஒரு நரகலோகத்துக்கு போனோம்னா எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. அப்படியே போறோம். போனோடனே சரி தாத்தா என்ன பண்றாரு, இந்தா உன்னுடைய பங்கை வச்சுக்கிட்டான்றாரு. அதுல விவசாயம் பண்றோம். பெரியப்பாவுக்கும் அப்பாவும் சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு சொத்தை வாங்குறாங்க. அந்த சொத்துல பேர் பாதி பங்கு தான் எங்க அப்பா வித்துட்டு வர்றாரு. நான் சொல்றது 62ல ஊர்ல ஒரு ஆள் அந்த சொத்தை, எங்க அப்பாவுடைய சொத்தை 10,000 ரூபாய்க்கு கேட்கிறாரு. அப்ப எங்க பெரியப்பா சொல்றாரு, டேய் வேற ஒரு ஆளை வச்சேன்னா எனக்கு கொண்டுருவான்டா, ஒரு 5000 ரூபாய் கொடுக்குறேன்டா, நீ திரும்பி வந்தா அந்த சொத்தை உனக்கு கொடுக்குறேன்டான்றாரு. சரி அண்ணனை நம்பி தான் என்ன 5000 ரூபாய் வாங்கி தான் சாலைக்கு வந்தார். திரும்ப ஊருக்கு போனோடனே தெய்வம் பாருங்க, ஒண்ணு மட்டும் சொல்றேன், அவங்க நினைவோட அவங்களுடைய செயலை நீங்கெல்லாம் மனசளவுல இந்த அன்பு.
அன்புன்றது வந்து காசு கொடுத்து வாங்குறது இல்லை. இங்க இருக்கிற சபையக்கே நான் ரிக்வஸ்ட் பண்ணி சொல்றேன், அன்பு வந்து யாரும் காசு கொடுத்து கடையில போய் வாங்க போறது இல்லை. நம்ம எண்ணத்தால அந்த தெய்வத்து மேல நீ என்ன அன்பு வச்சிருக்கிறீங்களோ அதுதான் பிரதிபலிக்கும். அப்போ தெய்வம் சொன்னாங்களே, திரும்ப ஊருக்கு போக சொன்னாங்களே, எதுக்கு போக சொல்றாங்கன்னு எங்களுக்கு ஒரே புரியல. அங்க போனோடனே எங்க அப்பாவும் எங்க பெரியப்பாவும் ஒரு கேணியில தண்ணி விடும்போது அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை. அப்ப எங்க பெரியப்பா ரொம்ப ரூடா எங்க அப்பாட்ட மூவ் பண்றாரு. ஊருக்கு எங்கேயோ போனோம் திரும்பி வந்துட்டான்னு ஒரு கேவலம் இருக்கு, ஏளனம் இருக்கு இல்லையா, அதை வச்சு பேசும்போது அப்பா சொல்றாரு, ஏன்னா அன்னைக்கு நான் ஊர்ல 10,000 ரூபாய் கேட்டவனுக்கு 5,000 ரூபாய்க்கு அண்ணன் தம்பி தானே உனக்கு கொடுத்துட்டு போன இந்த சொத்தை, நான் அதை திரும்பி வந்து கேட்டேனா உங்ககிட்ட, நீ வந்து இப்படி வந்து என்னை பேசுறியா, நான் தண்ணி விடுறதில்லைன்னு. ஏண்டா என்ன கேட்டுதான் பாருடா, என்ன சொத்து கொடுத்துருன்னான்றார். ஓ, இவர் வேற விதமா போறாருன்னு அப்பா வந்து ஊர்ல ஒரு பஞ்சாயத்து வைக்கிறார். அப்ப எங்க பெரியப்பா தான் நாட்டாம தர்மகர்த்தா. ஊர்ல பஞ்சாயத்து வைக்கிறாங்க. அப்ப எங்க பெரியப்பாவுக்கு சின்சாமி கவுண்டர, உன் தம்பி வந்து பஞ்சாயத்துல சொல்லியிருக்கான், அவன் என்ன சொன்னாலும் நீ அந்த சொத்தை ரிட்டர்ன் கொடுத்துருன்ற வார்த்தையை மட்டும் சொல்லிடாத, நீ அதுல ஸ்ட்ராங்காரு, நாங்க தான் உன் பக்கம் இருக்கிறேன்றான். அப்பா வந்து சரின்றதும் ஊர் கூடி இது மாதிரி எல்லாரும் ஊரே கூடி இருக்கு. ஏன்னா தர்மகர்த்தா குடும்பத்தில் ஒரு பஞ்சாயத்துனா கிராமத்துல உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு. அப்பா தென்பாகம் திரும்பி தெய்வத்துக்கு அனுக்கிறாரு, பெரியப்பா இந்த பக்கம் திரும்பி திரௌபதி அம்மனுக்கு அனுக்கிறார். பஞ்சாயத்து கூடுது. அன்னைக்கு தர்மகர்த்தா வந்து அடுத்த குமார் அவர்கள் தான் அங்க உட்காரணும், தர்மகர்த்தா உட்காரக்கூடாது. இந்த இடுப்பில் கட்டிக்கிட்டு எங்க பெரியப்பா நிற்கிறார். ஊரே சொல்லி வச்சிருக்கு, சொன்ன சொல்ல மறந்துடாத, கொடுக்குறன்ற வார்த்தையை நீ சொல்லிடாத, அவன் எங்கேயோ சாமியார்கிட்ட போயிட்டான், அவன் திரும்பி வந்து நீ ஏன் கொடுக்குறேன்னு ஊர் கூடி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அப்பா என்னப்பா சதாசிவ, ஏய் நான் சதாசிவம் இல்லை, மெய்வழி பிரகலாந்தரன் கூப்பிடியான்றாரு அப்பா. ஏய் நீ பிறந்து வந்ததெல்லாம் அங்கே சதாசிவம் தானடா, எங்க அப்பா இப்ப எனக்கு பிரகலாந்தரம் வச்சிருக்காருன்னு சொல்லி சபையில சொல்லி தெருக்க பக்கம் திரும்பி மூலமந்திரம் சொல்லி தெய்வத்துக்கு வணங்கி இந்த டைம்ல எங்க அண்ணனுக்கு இந்த வார்த்தை சொன்னது உண்மைதான்றாரு. திரும்பி வந்தா இந்த சொத்தை நான் திரும்பி கொடுப்பேன்னு சொன்னது எங்க அண்ணன் சொன்னாருன்னு. என்ன சின்னசாமி நீ என்ன சொல்றேன்றாங்க. திரௌபதி அம்மன் சத்தியமா எங்க தம்பி திரும்பி வந்தா இந்த சொத்தை அவன் கொடுக்குறேன்னு சொன்னது உண்மைதான்ட்டார். ஒண்ணுமே புரியல எல்லாருக்கும். என்னடா இவ்வளவு நேரம் பம்ப் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் அந்த ஆளு, இது என்னடா எல்லாத்தையும் தூக்கி உண்மையை ஒத்துக்கிட்டாரு. என்னன்னு கேட்டா, எனக்கு அந்த நேரம் பொய் சொல்லணும் தான் நினைச்சேன், ஆனா என் தம்பியை பார்த்தோன்னே எனக்கு பொய் சொல்லவே என்ன வரல. அப்பதான் நினைச்சோம், ஆஹா தெய்வம் வந்து திரும்பி போடான்னு சொன்னா அதுல அர்த்தம் இருக்கணும் இல்லையா? திரும்பி போனா அப்பன் கொடுத்த சொத்து வந்துருச்சு, இவரு சம்பாரிச்ச சொத்தும் வந்துருச்சு, இப்படியே இருக்கும்.
ஹைஸ்கூல் போறேன். சுத்தமா தெய்வ காலேஜ் பட்டதாரி, நான் தெய்வ பட்டதாரி, தெய்வ ஸ்கூல்ல படிச்சவன். அங்க போனா சர்டிஃபிகேட் இல்லை. ஹைஸ்கூல்ல போய் படிக்கிறேன். யாரோ ஒரு வாத்தியாரை பிடிச்சி 5வது பாஸ் ஆன மாதிரி ஒரு 6வது சர்டிஃபிகேட் வாங்கி ஹைஸ்கூல்ல போய் படிக்கிறேன். 6வதுல எல்லாமே ஃபர்ஸ்ட் ரேங்க், 7வதுல எல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க், 8வதுலயும் ஃபர்ஸ்ட் ரேங்க், 9வது 10வதுல என்சிசியில் சேர்றேன். 9வதுல என்சிசி 9வது வருஷம் 10வதுல சேர்ந்து எஸ்எல்சி போகும்போது அந்த என்சிசிக்கே ட்ரூப் சார்ஜென்ட் ஆகிறேன். 100 என்சிசி மாணவர்களுக்கு நான் ஒரு ட்ரூப் சார்ஜென்ட். எங்க ஹைஸ்கூல்ல 1500 பேர், தெலுங்கு தமிழ் ரெண்டும் இருக்கும் பார்டர்னால. அந்த 1500 பேருக்கும் பீப்புள் லீடர் ஆகிறேன். அப்பதான் நினைச்சேன், என்னடா படிச்சவனுக்கு கூட இந்த பதவி கிடைக்காது, ஹைஸ்கூல்ல வந்து ட்ரூப் சார்ஜென்ட் ஆக்குறாங்க, ஒரு பீப்புள் லீடர் ஆக்குறாங்க, அப்போ தெய்வத்தினுடைய உத்தரவு கட்டுப்பட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஒரு உதாரணம், ஒரு சின்ன கதை. புளிய மரத்தாண்ட ஒரு திருவிழாவில் ஆயிரக்கணக்கான அனந்தர்களும் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப தெய்வம் ஆசனம் போட்டு உட்கார்ந்துக்கிட்டு, ஏண்டா இந்த வக்கிப்பிள்ளை தின்ற குதிரையை பாத்தீங்களாடான்னு கேட்கறாங்க. குதிரை வக்கிப்பிள்ளை தின்னுமா சொல்லுங்க? குதிரை வக்கிப்பிள்ளை தின்னுமா சொல்லுங்களேன்? தெய்வம் கேட்கறாங்க. இந்த மாதிரி சபையில எந்த அளவுக்கு தெய்வத்து மேல நம்ம நம்பிக்கையோடு இருக்கணுன்றதை நீங்க புரிஞ்சுக்கங்க. யாரும் காசு கொடுத்தாலும் வாங்க வேண்டியதில்லை, அந்த அன்பை மட்டும் தெய்வம் மேல. அப்ப அவ்வளவு பெரிய கூட்டத்துல எழுந்து ஒரு அனந்தரு, தெய்வமே நான் பார்த்தேன்றாரு. யோ, இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்காங்க, நீ மட்டும் எழுந்து எப்படியா பார்த்தேன்னு சொல்றேன்னு கேட்கும்போது, அண்ணே தெய்வம் பார்க்காமையா கேட்கறாங்க. அப்ப தெய்வம் வந்து புல்லு வக்கி புல்லு தின்ற குதிரையை பார்த்து தானே கேட்கறாங்க, அப்ப எங்கேயோ அந்த குதிரை இருக்கணும் இல்லையா, அதனால தானே நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்றாரு. சரிடா நீ போய் அந்த குதிரையை கொண்டு வாடான்றாங்க. ஆஹா, அப்ப ஏதோ நடக்குது அப்படின்ட்டு இவர் ஈரோடு சைடு தான் போறாரு, நம்ம மணியன் ஊர் சைடு தான் போறாரு. போய் பார்த்தா ஒரு குதிரை ஜட்கா வண்டியில வக்கிப்பிள்ளை துன்ற குதிரை அங்க சாப்பிட்டு வக்கிப்பிள்ளை. தெய்வமே, அவங்க உத்தரவு கட்டுப்பட்டு வாக்கு கொடுத்துட்டேன், பார்த்தா அங்க வக்கிப்பிள்ளை தின்னுத. ஐயா, இந்த குதிரை வண்டி அந்த குதிரையோட எங்க சாலை புதுக்கோட்டை கொண்டு வந்தா நீங்க எவ்வளவு காசு கேட்பீங்க? இவ்வளவு வண்டியில் ஏற்றிட்டு வர்றாரு.
ஏற்றிட்டு வந்து கொடிமரத்தாண்ட குதிரையை கட்டி வக்கிப்பில போடுறாங்க. குதிரை சாப்பிடுது. அப்ப தெய்வம் சொல்றாங்க, டேய், என்னுடைய மெய்ஞானத்துக்கு படிப்பறிவு முக்கியம் இல்லடா, ஒரு நம்பிக்கை, அந்த திடகாத்தமான தெய்வ வாக்குக்கு கட்டுப்பட்டு நீங்க இருந்தீங்களா எல்லா இதுவும் உங்களுக்கு கிடைக்கும்டான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அந்த மாதிரி விட்டுவிட்டா இருக்கு. அது தேவைப்படும் போது எங்களை அடிக்கடி கூப்பிடுங்க. இந்த பாவூர்சத்திர மக்கள் வந்து இது 3வது வருஷம் தொடக்கமா 4வது வருஷமா? ஆமா, 3வது வருஷம் ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லையா? இந்த டீமை மட்டும் மறந்துடாதீங்க. எல்லாரையும் கூப்பிட்டு எங்களுக்கு நீங்க நல்ல மாதிரியா இன்னைக்கு வந்து நேற்று நைட்ல இருந்து டிஃபனு, இன்னைக்கு மதியம் காலையில டிஃபன் எல்லாம் கொடுத்து எங்களை ரொம்ப சிறப்பா எங்களை கவனிச்சதுக்கு தெய்வத்தை நினைச்சு என்னுடைய முக்கிய பேரை தொடரணும்னு கூறி நமஸ்காரம் சொல்லிக்கிறேன்.
மைக்.